அதுக்கப்புறம் சாகும் போது கூட பெரிய பெரிய ஆள் அரண்மனை வச்சுருக்க நல்ல லட்சக்கணக்கில் டாக்டர் இருக்கலாம். யமன் வரும்போது வர மாட்டான். நீங்கள் செஞ்ச புண்ணியம் எங்கெங்கே செய்யணுமோ அங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சிருங்க. இதை நான் சொல்கிறது. நன்றி. தாய்மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி.
கேட்டாலும் அந்த பயம் மட்டும் போக மாட்டேங்குது சார். அண்ட் படத்தினுடைய தயாரிப்பாளர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களை,
இந்த படத்தில் முதல் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் இஸ்மாயில் அண்ணனோட ஏழு மணிக்கு தான் ஷோ நம்ம வந்து ஸ்டார்ட். இந்த படம் எல்லார் மத்தியிலையும் thank you. And எங்கள் படம் வெற்றியடைய நான்.
கோணேஸ்வரன் அவர்களை நமது அவர்களுக்கு மரியாதை செலுத்துமாறு அன்போடு கேட்டு.